மதுமிதா.
என் பேர் சாதாரணி.
என் பேர் காணிவேதா. நான் எந்த ஊர்ல இருந்து வரேன்னா சிவகிரிலேருந்து வரேன். இங்கே முதியோர்களுக்கு மாற்றுத்திறனாளிக்கெல்லாம் உதவி செய்கிறாங்க. அதுவும் இல்லாமல் நான் கேட்ட பொருள் எல்லாம் கொடுத்துட்டாங்க. அப்புறம் ம், ம், எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அப்புறம் இந்த இந்த ம், காகம் அறக்கட்டளை பதினெட்டாம் ஆண்டு அஹ், பதினெட்டாம் ஆண்டு ம மனிதநேய தீபாவளி விழா ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அவங்க கூட நான் சேர்ந்து இந்த தீபாவளியை கொண்டாடினால எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இந்த மாதிரி மாற்றுத்திறனாளிக்கெல்லாம் உதவி செய்கிறாங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஆஹ் என் ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து தான் வந்தோம். எல்லாம் தீபாவளியை க நல்லா கொண்டாடினோம். ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.